வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
18 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை நீக்கம். ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானுக்கு தொடர்பு, பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படை. இன்று CIDயில் முன்னிலையான முக்கிய அரசியல்வாதிகள். இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய தாக்கம், சர்வதேச நாணய நிதியத்தின் எச்சரிக்கை செய்தி. சகஸ்தனவி மின் உற்பத்தி நிலைய ஒப்பந்தத்தில் இலங்கை மின்சார சபை கச்சாத்து. கேப்பாப்பிளவு மக்களின் காணி பிரச்சினைக்கு தீர்வு, மாவட்ட செயலாளரிடம் மகஜர் கையளிப்பு. சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கான விசேட அறிவித்தல். மக்களின் பணத்தில் தங்களுக்கு சொத்துக்களை குவித்த ராஜபக்சர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள், பிரதி அமைச்சர் பிரதீப் பகிரங்கம். திருமலை கடலில் நீருக்கடியில் கொண்டாடப்பட்ட சித்திரை புத்தாண்டு விழா.
மே 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதை தடுத்து கொழும்பு மாநகர சபை உட்பட 18 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை நீக்கி மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
அந்த உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ள உத்தரவு பிறப்பித்து நீதிமன்றம் இதனை அறிவித்துள்ளது. சட்டமாதிபரால் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணையை பரிசீலித்த பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லாவர் தாஹிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
கைது செய்யப்பட்டு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பல விடயங்கள் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
பட்டளந்த வதை முகாம் தொடர்பான விசாரணை அறிக்கை மீதான நேற்றைய விவாதத்தின் போதே அவர் இந்த தகவலை வழங்கினார். இதன்போது குறித்த தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு உள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த விசாரணையை தாம் ஒருபோதும் மூடி மறைக்கப் போவதில்லை எனவும் இதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருவதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று மீண்டும் முன்னிலையாகினார்.
தரமற்ற நோய் எதிர்ப்பு தடுப்பூசி சம்பவம் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் வழங்கவே அங்கு அவர் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கடந்த 9ஆம் தேதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
உலகளாவிய அதிர்ச்சிகளின் தாக்கத்தை இலங்கையில் மதிப்பிடுவதற்கு மேலும் காலம் தேவை என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கான விஜயத்தை முடித்த பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவின் தலைவர் இவான் பபாஜி யோர்ஜியோ தலைமையிலான குழு இந்த கருத்தை வெளியிட்டது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஆதரவுடன் செயல்படுத்தப்படும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த திட்டத்தின் கீழ் பொருளாதார மற்றும் நிதி கொள்கைகளை செயல்படுத்துவதில் உள்ள முன்னேற்றம் மற்றும் சமீபத்திய பொருளாதார போக்குகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த குழு கடந்த 3ஆம் திகதி நாட்டிற்கு விஜயம் செய்தது. அதன்படி தமது பணியை முடித்துக்கொண்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த குழு சமீபத்திய வெளிப்புற அதிர்ச்சிகளும் நாளாந்தம் வளர்ந்து வரும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகளும் தொடர்ந்து வளமைக்கு திரும்பி வரும் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உலகளாவிய அதிர்ச்சியின் தாக்கத்தையும் இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் ஏற்படக்கூடிய தாக்கத்தையும் மதிப்பிடுவதற்கு மேலதிக காலம் தேவை என்றும் அந்த தூதுக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
பெறுமதி சேர் வரி திருத்த சட்ட மூலத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார்.
பெறுமதி சேர் வரி சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு நேற்று வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் இடம்பெற்றதுடன் குழு நிலையில் சட்டமூலம் ஆராயப்பட்டு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது மதிப்பீட்டை அடுத்து வாக்கெடுப்பு இன்றி இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் திகதி முதலாவது மதிப்பீட்டிற்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதற்கமைய இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டில் 4ஆம் இலக்க பெறுமதி சேர் வரி சட்டமாக அமலுக்கு வரும்.
சகஸ்தனவி மின் உற்பத்தி நிலையத்திற்காக மின்சாரத்தை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
இந்த மின் நிலையத்தின் கட்டுமானம், உரிமை மற்றும் செயல்பாட்டை சகஸ்தனவி நிறுவனத்தால் மேற்கொள்ளப்படுவதாக மின்சார சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அதன்படி 25 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் உரிமை இலங்கை மின்சார சபைக்கு மாற்றப்பட உள்ளது. இலங்கையில் உள்ள வீட்டு மற்றும் வணிக நுகர்வோருக்கு நம்பகமான மற்றும் குறைந்த விலையில் மின்சாரத்தை வழங்கும் நோக்கத்துடன் இது செயல்படுத்தப்படுகிறது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட 350 மெகாவோட் சகஸ்தனவி ஒருங்கிணைந்த சுழற்சி மின் நிலையத்தின் கட்டுமான பணிகள் விரைவில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மின் உற்பத்தி நிலையம் ஆரம்பத்தில் 30 மாதங்களுக்குள் திறந்த சுழற்சி முறையில் தேசிய மின் கட்டமைப்புக்கு மின்சாரம் வழங்கும். பின்னர் அடுத்த 12 மாதங்களில் முழுமையான ஒருங்கிணைந்த சுழற்சி நடவடிக்கைகளை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு கோப்பாபிலவில் இராணுவத்தினர் வசமுள்ள தமது சொந்த காணிகளை விடுவிக்க கோரி இன்றைய தினம் கோப்பாபிலவு கிராம மக்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு சென்று மாவட்ட செயலாளரிடம் மகஜர் ஒன்றை கையளித்திருந்தனர்.
முல்லைத்தீவு கேப்பாப்பிளவு மக்கள் தமது காணிகளை விரைவில் விடுவிக்க கோரி முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகளிடமும் கடந்த வருடம் மகஜர் ஒன்றினை கையளித்திருந்தனர். அதற்கு தீர்வுகள் கிடைக்கப்பெறாத நிலையில் நேற்றைய தினம் கேப்பாப்பிளவு மக்கள் ஜனாதிபதி செயலகத்தில் சென்று ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட உதவி செயலாளரை சந்தித்து கலந்துரையாடிய போது தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் ஆவணங்கள் எம்மிடம் கிடைக்கவில்லை என கூறியிருந்தனர். இதனையடுத்தே இன்றைய தினம் கேப்பாப்பிளவு மக்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரனிடம் ஜனாதிபதி செயலகத்தில் கூறப்பட்ட விடயங்களை கூறி மாவட்ட செயலாளரிடமும் புதிய மகஜரை கையளித்திருந்தனர். இதன்போது முல்லை மாவட்ட செயலாளர் கேப்பாப்பளவு காணி தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்திற்கு தம்மால் அனுப்பி வைக்கப்பட்ட மகஜரனையும் அதற்கான பதில் கடிதத்தையும் கேப்பாப்பளவு மக்களுக்கு காண்பித்து அது தொடர்பாக தெளிவுபடுத்தியிருந்தார். கேப்பாப்பளவு மக்களின் ஒரு பகுதியினரின் காணிகள் விடுவிக்கப்பட்ட போதிலும் பாடசாலை, ஆரம்ப சுகாதார நிலையம், ஆலயங்கள், தேவாலயம், பொதுநோக்கு மண்டபம் உள்ளிட்ட மக்களின் குடியிருப்புகள் என்றும் இராணுவ கட்டுப்பாட்டிலேயே இருந்து வருகின்றது. குறிப்பாக மக்களின் பயன்தரு தென்னை மரங்கள் பல குறித்த காணியிலேயே காணப்படுகின்றன. 62 நபர்களின் 171 ஏக்கர் காணிகள் தற்போது விடுவிக்கப்படாது இருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்தோடு எதிர்வரும் 26ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முல்லைத்தீவு புதுக்குடியிருப்புக்கு வருகை தர இருப்பதனால் அவரிடமும் கேப்பாப்பளவு மக்கள் மகஜரினை கையளிக்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
வெறுகல் படுகொலையின் 21வது ஆண்டு நினைவு நாள் சிவப்பு சித்திரை வாகரை பிரதேசத்தின் கதிரவெளி மலை பூங்காவில் நேற்றைய தினம் மாலை நினைவு கூறப்பட்டது.
இந்த நிகழ்வானது தமிழ் மொழி வாழ்த்து பாடலுடன் ஆரம்பிக்கப்பட்டு உயிர் நீத்தவர்களுக்கான மலர் அஞ்சலியுடன் மௌன வீர அஞ்சலி செலுத்தப்பட்டு பொதுச்சுடர் ஏற்றல் நிகழ்வு இடம்பெற்றது. கடந்த 21 ஆண்டுகளுக்கு பின்பு முன்னாள் அமைச்சர் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இம்முறை முதன் முதலாக நிகழ்வில் பங்கு கொண்டு பொதுச்சுடரினை ஏற்றி வைத்தார். வழமையாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் நிகழ்வில் பங்கு கொள்வது வழக்கமாகும். அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டதன் காரணத்தால் அவருக்கு பதிலாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உபத்தலைவர் ஜெயம் என்று அழைக்கப்படும் நா திரவியம் கலந்து கொண்டு நிகழ்விற்கு தலைமை வகித்தார். இதன்போது உயிர் நீத்தவர்களின் உறவுகள் தங்களது உறவுகளை நினைத்து ஈகை சுடர்களை ஏற்றி அஞ்சலி செலுத்தினர்.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்காக இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் இயக்கப்படும் என இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதற்காக 10 விசேட ரயில்கள் சேவையில் சேர்க்கப்படும் என்று ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று இரவு 7:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு ஒரு விசேட ரயில் இயக்கப்படும். அதே நேரத்தில் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் ரயில் ஒன்று பயணிக்க உள்ளது. மேலும் இன்று இரவு 7:20 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து காலிக்கு ஒரு விசேட ரயில் இயக்கப்படும். அதே நேரத்தில் காலியில் இருந்து கொழும்பு கோட்டைக்கு ரயில் ஒன்று இயக்கப்பட உள்ளது. மேலும் இன்று காலை கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசந்துறைக்கு விசேட ரயில் ஒன்று பயணித்ததுடன் அந்த ரயில் மீண்டும் எதிர்வரும் 18ஆம் தேதி திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த 10 விசேட ரயில்கள் ஊடாக புத்தாண்டு பருவம் மற்றும் நீண்ட வார இறுதி விடுமுறை நாட்களில் 31 பயணங்களை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவே ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான பேருந்துகளை இன்றைய தினமும் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் செயல்பாடுகள் மற்றும் சேவை மேற்பார்வை பணிப்பாளர் ஷெரீன் அதுக்கோரல தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை விளையாட்டு அரங்கை மேலும் விரிவுபடுத்தி சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தையில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு அரங்குக்கு இன்று விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் அதன் தேவைப்பாடுகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்து கொண்டார். அதன்பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வன்னி மாவட்டத்தில் சர்வதேச தரத்திலான விளையாட்டு அரங்கு ஓமந்தையில் அமைந்துள்ளது. அங்கு பல தேவைகள் காணப்படுகின்றன. பயிற்சிகளை வழங்குவதற்கான பயிற்றுவிப்பாளர்கள், அதற்கான உபகரணங்கள் என பல தேவைப்பாடுகள் இருக்கின்றன. அவற்றை எதிர்வரும் காலங்களில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வடமாகாணத்தில் உள்ளக விளையாட்டு பயிற்சிகள் மற்றும் மெய்வல்லுநர் பயிற்சிகள் என்பவற்றை எதிர்காலத்தில் வழங்கக்கூடியதாக இருக்கும். இந்த பிரதேசத்தில் நீச்சல் பயிற்சிகளும் வழங்கப்படுகின்றன. விளையாட்டுத்துறையை வவுனியா மாவட்டத்தில் சிறப்பாக முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இளைஞர்களிடையே காணப்படுகின்ற தீய பழக்க வழக்கங்கள், மது பாவனை, தொலைபேசி பாவனை, போதைப்பொருள் பாவனை என்பவற்றை கட்டுப்படுத்துவதற்கு விளையாட்டுத்துறை அவசியம். அந்த வகையில் இந்த விளையாட்டு அரங்கை மேலும் விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
அநீதியில் ஈடுபடுபவர்கள் விரைவில் சிறையில் அடைக்கப்படுவார்கள். தேசிய மக்கள் சக்தி மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் தெரிவித்தார்.
மன்னார் எழுத்தூர் பகுதியில் நேற்றைய தினம் மாலை தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வட்டார அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக எந்த அரசியல்வாதிகள் மீதும் எங்களுக்கு கோபம் கிடையாது. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீதோ, ராஜபக்ச அவர்கள் மீதோ, அல்லது வேறு எந்த அரசியல் அவர்கள் மீதோ தனிப்பட்ட எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான கோபம் கிடையாது. அவருடைய ஆட்சி காலத்திலே இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. மக்களுடைய நிதி தவறான முறையிலே பயன்படுத்தி அதன் மூலமாக அவர்கள் சொத்துக்களை குவித்தார்கள். கொலை கலாச்சாரத்திலும் ஈடுபட்டார்கள். கடந்த காலத்திலேயே ஆட்சி காலத்திலே அவர்கள் விசாரிக்கப்படாமல் முடக்கப்பட்டிருந்தது, சாட்சிகள் அளிக்கப்பட்டிருந்தது. இன்றுதான் இந்த ஆட்சியிலே எல்லா விதமான குற்றச்செயலுடைய விசாரணை சரியான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் அநீதியில் ஈடுபட்டவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் எந்த அடிப்படையில் ஆணையை வழங்கினார்களோ, எந்த நம்பிக்கை அடிப்படையில் ஆட்சியை வழங்கினார்களோ, அதிலிருந்து ஒரு துளியளவும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை.
2025 உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளர்கள் பின்பற்ற வேண்டிய சட்டங்கள் மற்றும் செலவினங்கள் தொடர்பாக கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது.
மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேலாயுதம் சிவராசா தலைமையில் பூநகரி பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடும் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழு வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பின்பற்ற வேண்டிய சட்ட நடைமுறைகள் மற்றும் வேட்பாளர் ஒருவர் பிரச்சாரத்தின் போது செலவு செய்யும் செலவீனங்கள் தொடர்பாகவும் மற்றும் தேர்தலுடன் தொடர்புடைய விடயங்களும் தெளிவுபடுத்தப்பட்டன.
திருகோணமலை கடலில் முதன்முறையாக நீருக்கு அடியில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு விழா நடைபெற்றுள்ளது.
இலங்கை கடற்படையின் மாலிமா விருந்தோம்பல் சேவைகள் மாலிமா சுழியோடி கழகத்தின் ஒத்துழைப்புடன் இந்த நிகழ்வு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. சிங்கள மற்றும் தமிழ் சமூகங்களின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தவும் இலங்கையின் அழகிய நீர்நிலைகள் ஒரு முதன்மையான இடமாக இருப்பதை எடுத்துக்காட்டும் வகையிலும் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கடல் அலைகளுக்கு அடியில் பாரம்பரிய கலாச்சார சடங்குகளை நிகழ்த்தியும் நாட்டுப்புற விளையாட்டுகளில் ஈடுபட்டும் ஒரு மயக்கும் காட்சியை உருவாக்கியதாக இலங்கை கடற்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.